நம்மளை புதுசாக்கக்கூடிய ஒரு மலை தான் திருவண்ணாமலை. நம்முடைய ஒவ்வொரு பிறப்புக்கும் வாழ்நாளில் ஒரு தடவையாவது அந்த மலையில் போய் தொட்டுட்டு வந்துடணும். அந்த ஒரு கிரிவலத்தை நம்ம என்றைக்காவது முடிச்சிடணும். எப்பொழுதுமே பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் என்னென்ன பலன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். திங்கட்கிழமை அந்த நாளில் நம்ம கிரிவலம் சுற்றினா பாவ புண்ணியம், அதாவது நம்ம செய்த பாவங்கள் கர்மாக்கள் எதுவாக இருந்தாலும் திங்கள் என்று நம்ம வலம் வந்தோம், கிரிவலம் வந்தோம்னாக்கா அந்த பாவக்கணக்கு குறைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது. சில பேர் கிரிவலம் பார்த்திங்கன்னா கட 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 கடன்னு அந்த ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு அதே மாதிரி கடந்து வந்தால் வேக வேகமாக போகிறாங்க. அது மாதிரி இல்லாமல் சரணாகதியோடு சிவன் மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய பிரார்த்தனைகள் மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு உள் விளக்கை அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்துலேயே போங்களேன், அற்புதமாக இருக்கும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அந்த மலை கிரிவலத்துக்கு போகிறோம், பக்கத்தில் பேசிக்கிட்டே சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிக்கிட்டே சுற்றுறோம். டைம் பாஸ் மாதிரி நம்ம சுற்றக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த